சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார். புதனுங்கிறது என்ன? புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம். உங்கள் ராசிப்படி லாபாதிபதியான ஒரு கிரகம் உங்கள் ராசியில இருப்பது நல்லது. நல்ல சிந்தனை சக்தியை கொடுக்கக்கூடிய தன்மை, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை, எதை எப்படி செய்யணும், எதை செய்தால் நன்மை என்று பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய தன்மை, அதாவது நல்ல அறிவு புலமை மேம்படக்கூடிய தன்மை, நல்ல பேச்சாற்றல் மேம்படக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் கட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். முதல் தர யோகாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் என்பது உங்களுக்கு சுகஸ்தானத்தின் அதிபதி, நான்காம் அதிபதியும் அவரே, ஒன்பதுக்குரிய பாக்கியத்தை தரக்கூடியவனும் அதே செவ்வாய் தான். அவர் பத்தாம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். அடுத்து குரு பகவானுங்கிறது அடுத்த யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த சிம்மராசி என்பதற்கு குரு. அப்போ ஒரு யோகம், ஒரு ராஜ யோகம் இணைந்து பத்தாம் இடத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை, தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே தொழிலில் இருந்திருந்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு விரிவாற்றல், அதாவது ஒரு ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ இது மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வேலையில் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, பதவியில் மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, அதாவது ப்ரொமோஷன் என்பது உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் உணர்த்துகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனம் சார்ந்த விஷயங்கள் பொருளாதார ஏற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் உங்க ராசியிலேயே இருப்பதும், தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவாய் பாக்யாதிபதியுடன் இணைந்து தனஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது நிச்சயமா பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடும்ப உறவுகள் மேம்படக்கூடிய தன்மை. ஏற்கனவே இங்கே கேது இருந்து ஏதாவது ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்தது, குடும்ப இதில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருந்ததுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய தன்மை, குடும்ப ஒற்றுமைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய வாக்கு பலிதமாகும். இதுவரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காதவங்க கேட்கக்கூடிய தன்மை உருவாக்கும். தன்னுடைய அறிவு புத்தியால் பிழைக்கக்கூடிய, உங்கள் பேச்சினால் பிழைக்கக்கூடிய வக்கீல் சம்பந்தப்பட்ட துறைகள், சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, சட்டத்துறை, ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். நான்காம், அதாவது சுகம் ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்பீங்கன்னா, இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி நான்காம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். கரெக்டாக சொல்லணும்னா நான்காம் இடம் கெடுத்து கொண்டிருந்தது இந்த சனியால். ஆனால் இப்போ சனி வக்ரமடைந்து விட்டார். அப்போ அந்த கெடுபலன்கள் குறைந்து விட்டது, கெடுபலன்கள் இல்லை. இப்போ குருவினுடைய பார்வை பார்க்கிறது இந்த மாதம். நான்காம் அதிபதியாக அந்த செவ்வாய் நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய கிரகம் அந்த இடத்தை வலுப்படுத்தும் என்பதனால சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தாய் சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, தாய்க்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய தன்மை, அப்போ தாய் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகுங்கள் விலகக்கூடிய தன்மை, சுகஸ்தானத்தை ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக கனவு, அந்த கனவு நிறைவேறலையே அப்படின்னு இருக்குங்கிறீங்க இல்லவா? காசு இருக்கு, இடம் இருக்கு, ஒரு கட்டணுங்கிற நினைக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. இந்த மாதத்திலிருந்து அதுக்கான அனுகூல பாக்கியங்கள். என செவ்வாய் நிலக்காரகனான செவ்வாய் அந்த நான்காம் இடத்தை பார்ப்பதும், குரு நான்காம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துவதும், அந்த வீட்டிலேயே ஒரு நிம்மதி இல்லைங்கிறவங்களுக்கு இப்ப நிம்மதி கிடைக்கும். அப்போ வீட்டின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். ஒரு சிலர் வீடு கட்டி விற்பனை செய்து அதன் மூலமாக நல்ல அனுகூலங்கள், அதாவது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் வாடகை கட்டி வாடகை வீடு, அந்த வாடகை கொடுத்து அந்த வாடகையின் மூலமாக உங்களுக்கு தன வருவாய் கிடைக்கக்கூடிய, வீடு கட்டி வாடகை கொடுத்து அதன் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளுடைய படிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இந்த படிப்புக்கு அப்படின்னா குருவையும் புதனையும் பார்க்கணும். புதன் நல்ல சிம்மமனையில் இருக்கார். அதிநட்பு வீட்டில் புதன் இருக்கும்போது நல்ல படிப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறது. குருவும் செவ்வாயோடு சேர்ந்து பாக்யாதிபதியோடு சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது படிப்பில் நல்ல மேன்மை தரக்கூடிய அமைப்பு. நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறணும். எந்த காலேஜுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்கக்கூடிய தன்மை. அப்போது சுப விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயத்தில் சுப விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் நன்மை பெறக்கூடிய விதத்தில் இருக்கிறது. குழந்தைகள் அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே படித்து முடிச்சிட்டீங்கன்னா இப்போ நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதுவும் குறிப்பாக நீங்கள் சொல்லப்போனால் கடன் சார்ந்த விஷயங்கள், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கணும். அந்த ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதே சமயத்தில் ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஆறாம் இடத்தை குரு பார்த்து ஆறாம் இடத்தை புனிதப்படுத்துகிறதுன்னு அர்த்தம். அப்போ கடன் மூலியமாக அனுகூலம் ஆதாயம், கடன் வாங்க வைக்கும், அந்த கடனின் மூலமாக நன்மை பயக்கக்கூடிய தன்மை. அப்போ கடனை வாங்கி ஒன்று டெவலப் பண்ணக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்கு. எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அந்த எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை. உடல்நலத்தில் பல பிரச்சனைகள் இருந்தது, தொந்தரவுகள் இருந்ததுன்னா அந்த உடல்நல பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. ஏன்னா குரு பார்த்து அந்த இடத்த புனிதப்படுத்துறார் அல்லவா? அப்போ நெடு நாட்களாக ஒரு நோய் நொடி, அதாவது ஒரு விபத்து, படுத்த படுக்கையா இருக்க அந்த மாதிரியாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போ எழுந்து நடக்கக்கூடிய தன்மை, ஒரு ஒரு மாதிரியாக இருந்தவர் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ராகு எட்டில் இருக்கார். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகளை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். வெளிநாட்டு வேலை என்பது கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலர் சொந்த ஊரை விட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இதெல்லாமே வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அரசாங்க வேலை என்பது கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. பட் ஏற்கனவே அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் திருச்சல் இந்த மாதம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா சூரியன் பன்னிரெண்டில் போய் மறைஞ்சிருக்கார் அல்லவா? அப்போ கொஞ்சம் டிராவலிங், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அதை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய புதிய கம்ப்ளீட் அதாவது புதிய கண்டுபிடிப்புகள் சார்ந்த விஷயத்திலும் அனுகூலமாக தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் ஐடி செக்டார், தகவல் தொடர்புத்துறை, இன்டர்நெட் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல, அதாவது ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள், சுப விஷயங்கள் நடப்பதற்கான தன்மைகள் இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடப்பதற்கு ஏதுவாக இருக்கிறது. என பாக்யாதிபதியோட குரு சேர்ந்திருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது உங்களுக்கு சாத்தியமாக ஒன்று. அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடப்பதற்கான தன்மை, அதாவது நல்ல ஒரு குட் நியூஸ், உங்களுடைய காதுக்கு ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். என்ன செய்தி? ஒரு நல்ல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வேலையில் ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பிறப்புல தடை ஏற்படுத்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இந்த மாதம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, குழந்தை காரகனான குரு பகவான் அந்த ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார், பாக்யாதிபதியோடு சேர்ந்திருக்கார். ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கணும் அல்லவா? ஸோ அந்த அமைப்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம்.